போதும் போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணம் நம்ம வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு ரொம்பவே உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு 9 5 ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம செய்யக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது போதும் போதும் அப்படின்னு நம்மளே சொல்லும் அளவிற்கு பணம் வீடு தேடி வரும் அப்படின்னும், மகாலட்சுமி நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்குவதற்கான வாய்ப்பும் குபேர பகவானின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு ரொம்பவே அற்புதமான இந்த தினத்தில் வீட்டில் குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நேரத்தில் குபேர பூஜை செய்வது அப்படிங்கிறது 16 செல்வங்களையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பூஜை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பொதுவாகவே குபேர நாளில் வியாழக்கிழமையில் குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படும் 5:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான இந்த நேரத்தை தான் நம்ம குபேர கால நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் குபேர பகவானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு, செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அற்புதமான நேரத்தில் குபேர விளக்கை ஏற்ற சரியான தினமாக இந்த வியாழக்கிழமை பார்க்கப்படுது. அன்னைக்கு மாலை, அதாவது வியாழன் அன்று மாலை 5 மணி முதல் இரவு 8 மணிக்குள்ள இந்த குபேர விளக்கை ஏற்றி நம்ம பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த குபேர நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த குபேர பூஜை செய்யும் பொழுது குபேரருக்கு ரொம்பவே பிடித்தமான இந்த 5 ரூபாய் நாணயம், அதில் 9 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம். அதன் கூட சேர்ந்து 9 கிராம்பு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே எடுத்து தயாராக வச்சுக்கலாம். வீட்டில் குபேர எந்திரம் இருந்ததுன்னா அந்த எந்திரத்தின் மேலே இந்த 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதற்கு மேலாக அந்த கிராம்பை வைத்து நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி எங்கள்கிட்ட குபேர எந்திரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தாம்பாள தட்டு வைத்து அந்த தட்டின் மேலே இந்த 9 5 ரூபாய் நாணயத்தையும் குபேர எந்திரத்தில் எப்படி நம்ம வைப்போமோ அதே மாதிரி 9 5 ரூபாய் நாணயம் ஒன்றன் பின் ஒன்றாக வைத்து அதற்கு மேலாக கிராம்பை வைத்து அதற்கு மேலாக மலர்கள் வைத்து இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. குபேர எந்திரத்தில் வைக்கும் பொழுது அதில் இருக்கிற எண்கள் மறையாமல் அந்த 5 ரூபாய் நாணயத்தை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். இந்த 9 எண்ணிக்கையிலான 5 ரூபாய் நாணயத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கலாம்.
இந்த நாணயங்களோட ஓசை அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த குபேர காலம் அப்படின்னு சொல்லப்படும் அந்த நேரத்தில் இந்த காசினுடைய ஓசை வீட்டில் கேட்பது அப்படிங்கிறது குபேரரை வரவழைக்கும் ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறதுனால தான் முடிந்தவரை இந்த குபேர காலத்தில் நாணயங்களோட ஓசை கேட்கணும் அப்படிங்கிறதுனால குபேர பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த குபேர பூஜை போதும் 108 நாணயங்களை வைத்து குபேரருக்கு நம்ம பூஜை செய்வோம். அந்த நாணயங்களுடைய ஓசை அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த கிராம்பு, அதற்கு மேலாக நம்ம வைக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயம், இது இரண்டுமே குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்பவே உகந்தது. அந்த 9 எண்ணிக்கையிலான 5 ரூபாய் நாணயங்களை நம்ம குபேர எந்திரமோ அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பாளத்தில் வைத்துவிட்டு அதற்கு மேலாக அந்த கிராம்பை வைத்துட்டு அதை வடக்கு முகமாக பார்க்கும்படி நம்ம வைத்துக்கொள்ளலாம். இப்படி வடக்கு முகமாக வச்சுட்டு குபேரருக்குரிய திசைங்கிறதால வடக்கு முகமாக அந்த ஒரு 9 எண்ணிக்கையிலான 5 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு குபேரருக்கு உகந்ததான நெய் தீபம் ஏற்றி குபேர பகவானை மனசார வேண்டிக்கணும். எங்கள் வீட்டில் இருக்க பணப்பிரச்சனையெல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பு பெருகணும், பணம் பெருகணும், போதும் போதும் அப்படின்னு சொல்லும் அளவிற்கு சொன்னாலும் பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மனசார வேண்டிக்கோங்க. குபேர பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கப்பெற்று எல்லா வளநலன்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். அதே போல் குபேர பகவானுடைய மந்திரம் ஓம் யக்ஷாய குபேராய வைஷ்ணவனாய தனதான்யாதிபதையே தனதான்யாதி சம்பிருத்துமே தேவி தாபய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை முடிந்தவரை 12 முறை உச்சரிக்க செய்யலாம். இதை பாராயணம் செய்துக்கிட்டே முடிந்தால் 108 நாணயங்களை வைத்து குபேர பூஜை செய்யலாம். முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குபேர பகவானை மனசார வேண்டிக்கிட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ பால் பாயாசமோ வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குபேர யோகம் கிட்டும் அப்படிங்கிறதும் 100% அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கும். அதே போல் மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே தங்கிவிடுவாங்க அப்படிங்கிறதுனால முடிந்தவரை இந்த மார்ச் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய இந்த குபேர நேரத்தை தவறவிடாமல் இந்த வழிபாடு செய்து சகல யோகத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.